பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! ஜனதா கட்சி. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வாஜ்பாய் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வாஜ்பாய் அவர்களுக்கு வீர வணக்கம்.
இந்தியாவின் இரும்பு மனிதர், கார்கில் போரில் வெற்றி கண்ட மாவீரர் வாஜ்பாய் அவர்களின் 101வது பிறந்தநாள் விழா சிதம்பரம் அண்ணாகுளம் அருகில் அவரது புகைப்படத்திற்கு மரியாதை செலுத்தி மலர் தூவி அவரது புகழை எடுத்துரைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள், மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நல்லாட்சி தின பொறுப்பாளர்கள், ஊடகப் பிரிவு மாநில செயலாளர் பெருமாள், மாநில விவசாய அணி செயற்குழு உறுப்பினர் ரகுபதி, முன்னாள் நகர துணைத் தலைவர் ஸ்தபதியர் கோபி, மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் விஷால், மாவட்ட இளைஞரணி பொருளாளர் புருஷோத்தமன், நிகழ்ச்சி ஏற்பாட்டில் மாவட்ட பொதுச் செயலாளர் அகத்தியர், மாவட்ட பொதுச் செயலாளர் ராகேஷ், மாநில செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன், மாநில முன்னாள் இராணுவ வீரர்கள் பிரிவு மாநில செயலாளர் கேப்டன் பாலசுப்பிரமணியம், முன்னாள் மாநில இளைஞரணி பொருளாளர் கோபிநாத் கணேசன், மாநில பட்டியல் அணி மாநில துணைத் தலைவர் ரமேஷ் கோவிந்த், இராணுவ வீரர் பிரிவு மாநில செயலாளர் இராமச்சந்திரன், ஓபிசி அணி செயற்குழு உறுப்பினர் பாலு விக்னேஸ்வரன், இராணுவ வீரர்கள் பிரிவு மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் உமாபதி சிவம், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஏழுமலை, முன்னாள் மாவட்ட செயலாளர் கல்யாணசுந்தரம், ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் இரும்பு நாகராஜ், விளையாட்டு பிரிவு மாவட்ட தலைவர் ராமதாஸ், முன்னாள் இராணுவ வீரர்கள் பிரிவு மாவட்ட தலைவர் உத்திராபதி, முன்னாள் மாவட்ட இளைஞரணி தலைவர் சதீஷ்குமார், ஊடகப் பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் சசிகுமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் சிவகுமார், ஓபிசி அணி மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், மாவட்ட விளையாட்டு பிரிவு ஊடக செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் தனகார்த்தி, ஆன்மீக பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் நட்ராஜ், தொழில் வல்லுநர் பிரிவு மாவட்ட செயலாளர் மணிவேல், பட்டியல் அணி மாவட்ட துணைத் தலைவர் சரவணன், பிரச்சார பிரிவு மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், சுற்றுச்சூழல் பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் சந்தோஷ், இராணுவ பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் வாசுதேவன், நகர இளைஞரணி தலைவர் ராஜகுரு, அமைப்பு சாரா பிரிவு நகர தலைவர் நட்ராஜ், குமராட்சி கிழக்கு ஒன்றிய பொருளாளர் முருகவேல், முன்னாள் பரங்கிப்பேட்டை தெற்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் சீதாராமன், முன்னாள் தொழில் பிரிவு ஒன்றிய தலைவர் ஆட்டோ நட்ராஜ் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் நன்றியுரை பரங்கிப்பேட்டை தெற்கு ஒன்றிய தலைவர் பகிரதன் கூறினார்.